வணக்கம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீடியா சந்திக்கிறோம் இன்னைக்கு சவுக் சங்கருடைய இந்த தேனி பழனி செட்டிப்பாளையம் காவல் நிலைய வழக்கு வந்து இன்னைக்கு தினை விசாரணைக்கு வந்தது விசாரணை வந்து முடிஞ்சிருக்கு விசாரணை முடிஞ்சு தீர்ப்புக்காக பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கே ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு ஆர்கியூமெண்ட்ஸ் முடிஞ்சது கவர்மெண்ட் சைடு ஆர்கியூ பண்ணிட்டாங்க பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தீர்ப்புக்காக போட்டிருக்கு அதெல்லாம் போக இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம் இந்த வழக்கில் சவுக் சங்கர் அவர்கள் வந்து தவறு செய்த தவறு செய்யலைங்கிறதெல்லாம் வந்து சட்டம் முடிவு பண்ண வேண்டிய விஷயம் நம்ம அது முதல் பேட்டியிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம் அவர் தவறு செய்திருந்தாருன்னா நீதிமன்றத்தினால அவர் வந்து தவற குற்றவாளி தண்டிக்கப்பட்டு அவர் தண்டனை நினைவிக்க போறார் இரண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா முதல்ல இருந்தே சொல்றோம் சட்டத்துக்கு மீறிய வன்முறைகள் வந்து அவர் மேலே நிகழ்த்தப்பட்டிருக்கு சிறையில் வந்துட்டு அவர் தாக்கப்பட்டிருந்தாருன்னு சொல்லியிருந்தோம் அதை மெய்ப்பிக்கின்ற வகையில் வந்து கோவை நடுவர் நீதிமன்றம் நாலு வந்து ஒரு உத்தரவு போட்டு அவருக்கு வந்து வலது கையில் அடிபட்டிருந்தது ரைட் ஹேண்ட்ல கட்டு போட்டிருந்தோம் இதெல்லாம் போக சிறைச்சாலையை மாற்றணும் சிறைச்சாலையை ஏன் மாற்றணும்னு சொல்லி சொன்னோம்னா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த சிறையில் வந்து தனிப்பட்ட முறையில் அந்த ச ஜல் சூப்பரண்ட்டுக்கும் அவர் வந்து ரொம்ப கொடுமைகள் பண்றாருன்னு சொல்லிட்டு ஆனரபிள் ஹைகோர்ட்டோட மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் அடிப்படையில் சிறை மாற்றப்பட்டு இப்போ சென்ட்ரல் புலல் சிறையில் இருக்கார் உங்களுக்கு நான் இந்த பேட்டி மூலிமா ஒன்று தெரிஞ்சுக்கேன் கடைசி ரெண்டு நாளா அவர் உண்ணாவிரதம் இருக்காரு ஆக்சுவலி காரணம் என்னன்னா மீண்டும் சிறை கொடுமை தான் அதாவது சட்டத்துக்கு புறம்பாக சிறை கைதிகளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான எந்த விஷயமுமே அவருக்கு சிறையில வழங்கப்படுறது இல்ல அது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம முதல்ல கோயம்புத்தூர் சிறையில சொன்ன மாதிரி அவரை வந்து ஒரு மனமயம் பாதிக்கப்பட்ட ஒரு பிளாக்ல மென்டல் பிளாக்ல வச்சிருந்தாங்க அஹ் தனிமை சிறையில வச்சிருந்தாங்கன்னு சொல்லிதான் சென்ட்ரல் புலல் சிறைக்கு சென்னைக்கு திருப்பியும் அதே கொடுமைகள் அங்க நடந்துட்டு இருக்கு சொல்ல போனோம்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு காவலரை போட்டு சிறைங்கிறதே ஒரு காவல் தான் அந்த காவல்குள்ளையும் இன்னொரு காவலரை இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு அவரை வந்து தொடர்ந்து சித்திரவதைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க இந்த சிறை நிர்வாகம் இதை நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு நீதிமன்றங்களுக்கு எடுத்து சென்று அந்த சிறை கொடுமைகளுக்கு எதிராக வந்து நாங்க வந்து மனு மனு அளிக்க போறோம் இதை கண்டிச்சு அவர் வந்து ரெண்டு நாளாக வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு நேற்று வந்து அவரை கட்டாயப்படுத்தி வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சுக்க சொல்லியும் ஹாஸ்பிட்டலில் வந்து ஜெயிலில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் வச்சு அவருக்கு ட்ரிப்ஸ் போட்டதாகவும் அங்கிருந்து பார்த்த வழக்கறிஞர்கள் நம்மளுக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு அவர் பெயில் பேசும்போது இதை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு நம்ம திருப்பியும் அதுதான் சொல்கிறோம் அவர் தவறு செய்யப்பட்டிருந்தா சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியது வேற தவறு செய்து இப்போ சிறையில் இருக்கின்ற போதே குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அரசாங்கம் எந்த காரணத்துக்காக இல்லை இந்த காவல்துறை என்ன காரணத்திற்காக இல்லை இந்த சிறை நிர்வாகம் என்ன காரணத்துக்காக அவரை எல்லா இடத்துல இருந்து வித்தியாசப்படுத்தி சிறைக்குள் ஒரு காவலரை வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் அவரை கண்காணிக்கிறாங்கிறது தெரியல அவருக்கு நல்லாவே தெரியும் கையில் அடிபட்டிருந்தது அந்த கையில் அடிபட்டிருந்ததுக்கான ட்ரீட்மெண்ட்டு சென்னை மத்திய சிறையில் கேட்டபோது புழல் சிறையில் கேட்டபோது எங்களுக்கு அது குறித்த எந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸும் வரலேன்னு சொல்லிட்டு அப்பட்டமா ஒரு பொய் சொல்றாங்க உங்களுக்கே தெரியும் திருச்சி மதுரை கோர்ட்ல எல்லாம் ஆஜராகல அவருக்கு தனக்கு கையில அடிபட்டு இருந்தது தான் சொல்லியிருந்தாரு நீதிமன்றத்துல வந்து அதை பதிவு செய்திருந்தாரு இத்தனைக்கு மேல அவருக்கு அந்த கையில அடிப்பட்டதுக்கான சிகிச்சை வழங்கப்படல அதை வந்து கடந்த ஆறு அஞ்சு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருச்சி நீதிமன்றத்துல வேற ஒரு வழக்கில் ஆஜர்படுத்தும் போது அதை மறுபடியும் நீதிபதி கிட்ட சொல்லி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துல முறையிட்டு போராடிதான் அந்த கையில அடிபட்டதுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டியதா இருக்கு நம்ம என்ன சொல்றோம்னா அது சவுக் சங்கரா இருக்கலாம் சிறையில இருக்கக்கூடிய எந்த ஒரு சாமானியனாவும் இருக்கலாம் சிறைக்குள் வன்முறை சிறைக்குள் கொடுமைங்கிறத கண்டிப்பா நம்ம எதிர்க்கணுங்கிறதா நம்மளோட இந்த நோக்கம் அதை தான் முதலிருந்து சொல்றோம் சிறை கொடுமைகள் வந்து யாருக்கா இருந்தாலும் தவிர்க்கப்படணும்னு சொல்றோம் மற்றபடி அவர் மேலே இருக்க வழக்குகள் குறித்து நீதிமன்றத்தில் வழக்குகள் நடக்க போகுது இது வந்து தான் இப்பத்திக்குதான் ஸ்டேஜில் தான் இருக்கு நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நாங்க அது கட்டுப்படுறது தயாராக நன்றி கோவை சிறை இல்ல இல்ல கோவை சிறையில பிரச்சனை இருந்ததுன்னு தான் இப்ப சென்னை புழல் சிறைக்கு மாற்றணும் சென்னை புழல் சிறையிலும் அதே மாதிரியான கொடுமைகள் நீதிமன்ற உத்தரவுக்கு மீறியும் நடைபெறுதுங்கிறத சொல்றது புழல் சிறையில புழல்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு போலீஸ் டுவெண்ட்டி போர் டியூட்டி வைஸ் போட்டு அவர் கூட வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு போலீஸ கூடையே வச்சு அவரை மனச்சோர்வுக்கு உண்டாக்குறது மன உளைச்சல் குண்டாக்குறதுங்கிறது சென்னை புழல் சிறையில் நடக்குது அதை அதை கண்டிச்சு நம்ம அவர் ரெண்டு நாளா சாப்பிடாம இருந்திருக்காரு நேத்த வந்து அவருக்கு ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க இன்னும் அவர் உணவிரத என்னங்கறது இன்னைக்கு போய் வழக்கறிஞர்கள் சென்னையில பார்த்தா தான் தெரியும் நன்றி போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்